Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவில பார்க்க போகிற படம் லாஸ்ட் வீக்ல தமிழ் டப்பிங்கில் ரிலீஸ் ஆன ஒரு அனிமேஷன் ஹாலிவுட் படம். படத்தோட name Mufasa the Lion King. இந்த படம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ரிலீஸ் ஆன the line king படத்தோட ப்ரீக்வல் தான். இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல the line king அப்படிங்கிற அனிமேஷன் மூவி ரிலீஸ் ஆனிச்சு. அந்த படத்தை பார்த்த எல்லாருக்கும் தெரியும். அதில் ராஜா சிங்கம் முஃபாசா, அதுக்கப்புறம் அதோட பையன் சிம்பா. முஃபாசா இறந்த பிறகுதான் பையன் சிம்பா எப்படி ராஜாவாகிறான் அப்படிங்கிறது அந்த படத்தோட ஸ்டோரி. இந்த படத்துல அந்த முஃபாசா எப்படி கிங் ஆனுச்சு அப்படிங்கிறதான் ஸ்டோரி. சாதாரண சிங்க கூட்டத்தை சேர்ந்த முஃபாசா குட்டியா இருக்கும்போது ஒரு ஆக்சிடென்ட்ல அவங்க அம்மா அப்பாவை விட்டு பிரிஞ்சிருது. பிரிஞ்ச முஃபாசா இன்னொரு சிங்க கூட்டத்துக்கு போய் சேருது. அதுக்கு காரணம் டாக்காங்கிற இன்னொரு குட்டி சிங்கம். அந்த சிங்க கூட்டத்துல இருக்க ராஜா சிங்கம் முஃபாசாவை ஏத்துக்க மாட்டாரு. ஆனா ராணி சிங்கம் முஃபாசாவை ஏத்துக்கிறாங்க. இதனால அந்த சிங்க கூட்டத்துல முஃபாசா வளர ஆரம்பிக்குது. டாக்காவும் முஃபாசாவும் அண்ணன் தம்பி மாரி பழகிட்டு இருக்காங்க. ரெண்டு சிங்கங்களும் மிடில் ஏஜ்ல கொஞ்சம் பெரிய சிங்கங்களா ஆகுது. இந்த சமயத்துல ஒரு பெரிய வெள்ளை சிங்க கூட்டத்தால இந்த சிங்க கூட்டத்துக்கு பிரச்சனை வருது. இதுக்கப்புறம் படத்துல நடக்கிற சம்பவங்கள் தான் Mufasa the lion king. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங், அப்புறம் இந்த ஃபோட்டோ ரியலிஸ்டிக் அனிமேஷன் எல்லாமே சூப்பராகவே இருந்துச்சு. லயன் கிங் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரிலீஸ் ஆன படத்தில் எந்த லெவலில் இருந்துச்சோ அதே லெவலில் டெக்னிக்கல் விஷயங்கள் சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததாக இந்த படத்துக்கு டப்பிங்க்கு இவங்க செலக்ட் பண்ண நடிகர்களும் பர்ஃபெக்டாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் குறிப்பாக சொல்லணும்னா முஃபாசாவுக்கு அர்ஜுன் தாஸ் வாய்ஸை சூஸ் பண்ணது நல்ல ஒரு சாய்ஸ். ஏன்னா அவரோட வாய்ஸ் யூஸ்வலாகவே ஒரு கம்பீரம் இருக்கும். அது இந்த படத்துக்கு சூப்பராகவே மேட்ச் ஆனிச்சு. அது மட்டும் இல்லாமல் அசோக் செல்வன் வாய்ஸு, வில்லன் கேரக்டரா நாசர் வாய்ஸு, ரோபோ சங்கர், விடிவி கணேஷ், சிங்கம் புலி, இவங்க எல்லார் வாய்ஸும் அந்தந்த கேரக்டரோட பர்ஃபெக்டாக மேட்ச் ஆயிருந்துச்சு. அது படத்தோட நம்ம கனெக்ட் ஆகிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துச்சு. அடுத்த இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. காரணம், இந்த படத்தோட எண்டு எங்கே போய் முடியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா முஃபாசா அப்படிங்கிறது ஒரு பெரிய கிங் ஆகும் அப்படிங்கிறது நமக்கு ஆல்ரெடியே தெரியும் இந்த லயன் கிங் பார்த்தவங்களுக்குலாம். ஸோ அது எப்படி ஆணுச்சு அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட ஸ்டோரி. அது சில இடங்கள்ல நல்லா ஃப்ளோவில் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் சில இடங்கள்ல சுவாரஸ்யம் இல்லாமல் போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே குழந்தைகளை கவர் பண்ற மாதிரி தான் மெயின்டைன் பண்ணியிருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. நெக்ஸ்ட் படத்துல இவங்க காமெடிக்கு பெருசா முக்கியத்துவம் கொடுத்து சீன்ஸ் வச்ச மாதிரி பெருசா இல்லை. அது மட்டும் இல்லாம படத்துல அங்கங்க சாங்ஸ் வருது. அதுக்கு தமிழ்ல வர பாடல் வரிகள் அந்த அளவு பெருசா மேட்ச் ஆன மாதிரி இல்லை, ஏதோ கடமைக்கு போட்டிருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ படத்தோட ஃப்ளோல அங்கங்க வர சாங்ஸு பெருசா ஒர்க் அவுட் ஆன மாதிரி இல்லை. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ரிலீஸ் ஆன the lion king படம் சின்ன பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பெரியவங்களையும் ஓரளவு கவர் பண்ணி நல்லா கொண்டு வந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா இப்ப ரிலீஸ் ஆயிருக்க முஃபாசா the lion king சின்ன பசங்களுக்கு மட்டும்தான் பிடிக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. பெரியவங்களையும் கவர் பண்ற லெவலுக்கு சுவாரஸ்யமான விஷயங்கள் படத்துல இல்லையோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்க வீட்டில் இருக்க சின்ன பசங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரிலீஸ் ஆன the lion king படம் பார்த்து அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த படத்தை நீங்க தேட்டரில் கூட்டி போய் பார்க்கலாம். அதர் ஆடியன்ஸ் இந்த படத்தை பார்க்கறது பெருசாக ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.